தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. தவக்காலத்தின் இறுதி நாட்களுக்குள் நாங்கள் காலடி பதிக்கின்றோம். ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்பதற்கும் அதன்படி எங்களுடைய வாழ்க்கையை வாழுவதற்கும் நானும் நீங்களும் உடன்பட வேண்டும். உடன்பட வேண்டும். எங்களுடைய சிந்தனை, சொல், செயல் அனைத்துமே ஆண்டவரை நோக்கியதாக இருக்க வேண்டும். ஆண்டவரை அனுபவிப்பதாக இருக்க வேண்டும். ஆண்டவரோடு இணைக்கப்பெறுவதாக இருக்க வேண்டும். ஆண்டவரோடு ஒன்றுபட்டு அவருடைய ஒன்றிப்பிலே வாழ எங்களை அழைப்பதாக இருக்க வேண்டும். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எனக்கும் உங்களுக்கும் சொல்லுகின்ற வார்த்தைகள், இறை வார்த்தையை கடைப்பிடிப்போர் என்றுமே சாக மாட்டார் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகின்றேன். என் வார்த்தையை கடைப்பிடிப்போர் என்றுமே சாக மாட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகின்றேன் என்று ஆண்டவராகிய கிறிஸ்து இன்று எங்களுக்கு சொல்லுகின்றார். கடைப்பிடிப்போம், இறைவனுடைய வார்த்தையை கடைப்பிடிப்போம், வாழுவோம், இறைவனுடைய வார்த்தையை வாழுவோம், நிலைத்திருப்போம், இறைவனுடைய வார்த்தையிலே நிலைத்திருப்போம், வழி செல்லுவோம், இறைவனுடைய வார்த்தையிலே வழி செல்லுவோம், எல்லோரையும் அழைத்துச் செல்லுவோம், இறைவனுடைய வார்த்தையிலே எல்லோரையும் அழைத்துச் செல்லுவோம். இறை வார்த்தையை வாசிப்பதோடு மட்டுமின்று விடாமல் இறை வார்த்தையின் தாத்பரியங்களை உணர்ந்து அந்த உணர்வுகளோடு எங்களுடைய வாழ்க்கையும் இறை வார்த்தை மயமாக வேண்டும். இந்த தவக்காலத்திலே இறை வார்த்தையோடு பயணிக்கின்ற பயணமாக எங்களுடைய பயணம் இருக்க வேண்டும். இறை வார்த்தையை எடுப்போம், வாசிப்போம், சிந்திப்போம், தியானிப்போம், அதை வாழ்வாக்கி வாழ இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மேரி மூலமாக இறை வார்த்தையோடு நாங்கள் இறைவனோடு செல்லுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.